அட்வான்ஸ் புக்கிங்ல இது வரைக்கும் அதிகமான டிக்கெட்ஸ் விற்பனையான படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? ரிலீஸுக்கு முன்னாடியே 100 கோடி. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது புஷ்பா 2. அல்லு அர்ஜுன் மற்றும் ராஷ்மிகா மந்தனா நடிப்புல ரிலீஸ் ஆன புஷ்பா 2 படம் தென்னிந்தியாவிலேயே ஒரு மிகப்பெரிய அளவுல எதிர்பார்க்கப்பட்ட படம் அப்படின்னு சொல்லலாம். புஷ்பா 2 படத்தோட முன்பதிவு டைம்ல மட்டும் இந்த படம் 30 லட்சம் டிக்கெட்ஸ் விற்பனையாகிருக்கு. இந்த படத்தோட மொத்த பட்ஜெட் 400ல இருந்து 500 கோடி. ஆனா இந்த படம் 1740 கோடி கலெக்ட் பண்ணிருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது லியோ. மாஸ்டருக்கு அப்புறமா லோகேஷ் கனகராஜும் நம்ம தளபதி விஜயும் ஒன்னா சேர்ந்த படம் தான் இது. இந்த படத்துக்காக ஒட்டுமொத்த இந்தியன் சினிமாவும் வெயிட் பண்ணிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த படம் எல்சியூல வருமா வராதா அப்படின்ற ஒரு கியூரியாசிட்டிலேயே எல்லாரும் இந்த படத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு அதிகமா இருந்ததுனாலேயே முன்பதிவு டைம்ல 22.86 லட்சம் டிக்கெட்ஸ் விற்பனையாயிருக்கு. விஜயோட கெரியர்ல மட்டும் இல்ல, நம்ம தமிழ் சினிமாவுல வேற எந்த நடிகரோட கெரியர்லயும் இப்படி ஒரு ப்ரீ புக்கிங் நடந்ததே கிடையாது. லியோ படத்தோட பட்ஜெட் மொத்தமா 300 கோடி. ஆனா இந்த படம் 620 கோடி கலெக்ட் பண்ணிச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கல்கி. நடிகர்கள் பிரபாஸ், அமிதாப் பச்சன் மற்றும் கமலஹாசன் கூட்டணியில உருவான படம் தான் கல்கி. விஷ்ணு அவதாரத்தை மையமா கொண்டு எடுக்கப்பட்ட படம். இந்த படத்தோட செகண்ட் பார்ட்டும் இனிமே ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் பார்ட்டோட முன்பதிவு டிக்கெட்ஸ்ல 17.26 லட்சம் டிக்கெட்ஸ் விற்பனையாயிருக்கு. இந்த படத்தோட மொத்த பட்ஜெட் 600 கோடி. ஆனா கல்கி படம் 1200 கோடி மொத்தமா கலெக்ட் பண்ணிருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சலார். பிரபாஸ்க்கு அந்த டைம்ல ஃபேன் பேஸ் பயங்கரமா ஏறிக்கிட்டே போச்சு. அதனாலேயே இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ட்ரெய்லரை வேற விட்டு கேஜிஎஃப் கூட கனெக்ட் பண்ணி போட்டாங்களா, சோ படம் வேற லெவல் ஹிட் ஆக போகுதுன்னு பார்த்தா சலார் டீம் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த படம் ஹிட் ஆகல. இந்த படத்தோட முன்பதிவு டைம்ல 16.69 லட்சம் டிக்கெட்ஸ் விற்பனையாயிருக்கு. இந்த படத்தோட பட்ஜெட் 270 கோடி. உலக அளவுல 600 கோடி இந்த படம் கலெக்ட் பண்ணிச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஜவான். அதால பாதாளத்துல இருந்த பாலிவுட்டை மறுபடியும் மேல தூக்கிட்டு வந்த பெருமை ஜவான் படத்துக்கு தான் உண்டு. அட்லி இயக்கத்துல ஷாருக் கான் நடிச்ச இந்த படத்தோட முன்பதிவு டைம்ல 16.53 லட்சம் டிக்கெட்ஸ் விற்பனையாகிருக்கு. ஷாருக் கானும் அட்லியும் ஒன்னு சேர போறாங்க அப்படின்ற நியூஸ் வரும்போதே ஒரு மிகப்பெரிய கியூரியாசிட்டி உண்டாச்சு. அதை இந்த படம் சாட்டிஸ்ஃபை பண்ணிடுச்சு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இந்த படத்தோட பட்ஜெட் மொத்தமா 300 கோடி. ஆனா 1150 கோடி இந்த படம் கலெக்ட் பண்ணிச்சு. நம்ம தமிழ்ல இருந்து ஒரு டைரக்டர் அங்க போய் சம்பவம் பண்ணதெல்லாம் மிகப்பெரிய விஷயம் தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது தேவாரா. தேவாரா படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா படத்தை போட்டு பொளந்துட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ட்ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணியே கலாய்ச்சி தள்ளிட்டாங்க. ஆனா ஜூனியர் என்டிஆர் கெரியர்லயே எந்த ஒரு படத்துக்கும் இல்லாத ஒரு எதிர்பார்ப்பு தேவாராக்கு இருந்துச்சு. அந்த விதத்துல முன்பதிவு டைம்ல கிட்டத்தட்ட 13.19 லட்சம் டிக்கெட்ஸ் விற்பனையாகிருக்கு. தேவாரா படத்தோட மொத்த பட்ஜெட் 300 கோடி. ஆனா இந்த படம் 500 கோடி கலெக்ட் பண்ணிச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது KGF 2. Indian சினிமாவிலேயே இந்த அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்பு உள்ள படத்தை நான் பார்த்ததே கிடையாது. KGF 2க்கு இருந்த கிரேஸ் ஒட்டுமொத்த இந்தியன் சினிமாவில வேற எந்த படத்துக்குமே இருந்தது கிடையாது. அந்த விதத்துல இந்த படத்தோட முன்பதிவு டைம்ல 17.7 லட்சம் டிக்கெட்ஸ் விற்பனையாயிருக்கு. இந்த படத்தோட மொத்த பட்ஜெட் வெறும் 250 கோடி தான். ஆனா கலெக்ட் பண்ணது 1300 கோடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.